April 1, 2025 முதல் இந்தியாவில் பெரிய மாற்றங்கள். வருமான வரி விலக்கு வரம்பு 3 லட்சத்தில் இருந்து 4 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டிற்கு 4 லட்சம் வருமானம் உள்ளவர்கள் இனி வருமான வரி தாக்கல் செய்ய தேவையில்லை. டிடிஎஸ் வரம்பும் உயர்த்தப்பட்டுள்ளது. பங்குதாரர்களுக்கான உதவித்தொகை டிவிடெண்ட் 5000 இலிருந்து 10,000 ஆக, காப்பீட்டு கமிஷன் 15,000 இலிருந்து 20,000 ஆக மற்றும் மூப்பர் அல்லாதவர்களுக்கான வங்கி தொகுப்பு வட்டி 40,000 இலிருந்து 50,000 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அரசாங்க ஊழியர்களுக்காக புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு 10,000 ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வுக்கு முன்னர் பெற்ற கடைசி சம்பளத்தின் 50 விழுக்காடு மற்றும் பணவீக்க சரிசெய்தீடு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் வழங்கப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் பயண கட்டணம் சுமார் 3 விழுக்காடு அதிகரிக்கிறது. உதாரணமாக, டெல்லி மீரட் எக்ஸ்பிரஸ்வேயில் முன்பு 165 ரூபாய் ஆக இருந்த டோல் கட்டணம் இப்போது 170 ரூபாய் ஆக உயர்ந்துள்ளது. எரிவாயு விலைகளிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இயற்கை எரிவாயுவின் விலை 4 விழுக்காடு அதிகரித்துள்ளது. இது உரத்தொழில் மற்றும் மின் உற்பத்தி போன்ற துறைகளை பாதிக்கலாம். ஆனால் வணிக நோக்கத்திற்கான எல்பிஜி சிலிண்டர் விலை 41 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இது ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்களுக்கு பயன்படலாம். அத்தியாவசிய மருந்துகளின் விலையும் 3.5 விழுக்காடு உயர்ந்துள்ளது. இது நீரிழிவு நோய், தொற்று நோய்கள் மற்றும் இதய நோய்களுக்கு தேவையான மருந்துகளை பாதிக்கக்கூடும். இந்த மாற்றங்கள் தினசரி செலவினங்கள், பயணச் செலவு மற்றும் சேமிப்பு மீது தாக்கம் ஏற்படுத்தும். இந்த மாற்றங்கள் குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே பின்னூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.